நான் சொன்ன மாதிரி இது வந்து சாரி இந்த கதை வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் விரியுதுன்னு நான் சொன்னேன் ஸோ அந்த மாதிரி மற்ற ஸ்டேட்டும் காமிச்சிருக்கோம் மற்ற ஸ்டேட்லேயும் ரோல்ஸ் ரைஸும் மற்ற காரையும் காமிச்சிருக்கோம் அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும் வணக்கம் கணவன் சார் கமல் சார் இருபத்தி ஆண்டுகளுக்கு சார்

இந்தியன் வந்து ஜூலை பதினஞ்சு ரிலீஸ் இந்தியன் த்ரீஸ் பாகம் ஐந்தாம் பாகம் எல்லாம் உருவாகி மகட்டியோட சாதனையை முறியடிக்குமா அதாவது பதறது இப்ப அதை பேச வேணாம் இந்தியன் மண் எடுக்கும் போது நான் இந்தியன் த்ரூ சொன்ன போது எப்படி வேற பதறேன் அந்த மாதிரி இப்ப சொன்னதும் எனக்கு பதறது காலையில் நாலு மணி கோழி கத்துறதெல்லாம் வருது எனக்கு

அதாவது சில யூடியூப் பல யூடியூப் சேனலில் இந்தியன் ரெண்டு படத்துடைய இதுதானே ஒரு கதைய சொல்றாங்க இதெல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க எவ்வளோ பார்ப்பீங்களா இல்லை உண்மையிலேயே இப்போ சமீபமாக எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் கிடைக்கல ஒவ்வொருத்தரோட கற்பனை ஒவ்வொரு மாதிரி இருக்குது வந்து பார்க்கட்டும் பார்க்கும்போது பொருந்தி போச்சுன்னா சந்தோஷப்படுவாங்க அட வேறு மாதிரி நல்லா இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவாங்க தேங்க்யூ சார் சார் மைக் வாங்கிக்கிறீங்களா அப்படி இருக்கு மைக் வாங்கி சார் ப்ளீஸ் இந்தியன் ஒன்ல சுகன்யா மேடம் வராங்க அதே வயசான கேட்டப்ல சோ சாரோ இருக்காங்க அவர் ஃபாரின் போறாரு மேடம் என்னன்னும் தெரில இந்தியன் டூல சுகன்யா வருவாங்களா அந்த கதாபாத்திரம் அந்த இந்தியன் டெல் அவசியப்படல அடுத்த டேக் ஒரு இந்த இந்த படத்துக்கு அப்புறம் கான்செப்ட் அப்போ

சம சிட்டின்னு நல்லா டூர் தான் வந்துட்டு இருக்குது ஸோ அது நல்லாயிருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படியே விஷயம் இன்னும் நேராக இருக்கிற விஷயத்த கொஞ்சம் எரிய பண்ணுறோம் சொல்லுறது ஒரு விஷயம் சார் ஆ தேங்க் யூ சார் இரண்டு கேஸ் தான் சார் யாராவது யாராவது எல்லா மாநிலம் எல்லா இருந்து என்ன சார் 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 லெட்ல சார் உங்களுக்கு

சரி அதுக்கு நான் சாய் புரேனே இருந்தாலும் இண்டன் டூக்கு மட்டும் நம்ம விரேக்களுக்கு பக்திவ பத்தி பேசலாம் அப்படிங்கறதுக்கு நான் थैंक यू நன்றி நன்றி அந்த அப்போ ஃபர்ஸ்ட்